குற்றச்சாட்டுகள் வைத்துக் கொண்டே இருக்கும் விஜய் அரசியலுக்கு வரட்டும், அவர் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் வரும் என்பதை அப்போது பார்ப்போம் என கூறியுள்ள நடிகை குஷ்பு, ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு பிரதமருக்கும் நடுவண் நிதி அமைச்சருக்கும் மக்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க, அந்த மக்களுக்காக தான் கம்மி பண்ணியிருக்காங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கிடையாது, அதுலேருந்து பதினெட்டு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறது, அஞ்சு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் இருக்கிறது சுத்தமாக இல்லை. இப்போ நிறைய மெடிசன்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது மெடிசன்ஸ்க்கு உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ நம்மளுடைய சாமானிய மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு இன்னும் கம்ஃபர்டபுளாக வாழணும், அவங்க எப்படி சேமித்து வைக்க முடியும், அதுக்காக ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டு அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ I think எல்லாரும் சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ட் மத்திய அரசுக்கு நன்றி தான் சொல்லணும். தம்பி வந்து புதுசாக வந்திருக்கிறாரு, முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும். ஒரு ஒரு பாலிசி வரும்போது தமிழ் மீனவர்களுக்கும் அல்லது வேற மாநிலத்தை வாழ்ற மீனவர்களுக்கும் பாலிசி வேற வேற கிடையாது. இந்தியா முழுவதும் ஒரே சிங்கிள் பாலிசி தான் இருக்கு. அது எந்த பாலிசி இருந்தாலும் மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டு வந்தால் அந்த ஸ்டேட் வைஸ் பாலிசி இல்லை. இப்போ தமிழக மீனவர்களுக்கு பாலிசி வேற இருந்தா விஜய் அவர்கள் பேசுறது குற்றம் சொல்றது நியாயமா இருக்கலாம். ஆனா அவர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும். விஜய் அவர்கள் குற்றச்சாட்டுங்கள் வச்சுட்டே இருக்காரு. அவர் அரசியலுக்கு வரட்டும், அவர் மேல எத்தனை குற்றச்சாட்டுங்கள் வரும் அப்புறம் பார்ப்போம்.